அண்ணி, இந்த கம்மல் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கே.
உங்களோட தான்.
என்னதா?
இந்த கம்மல் இன்னைக்கு நான் போட்டு போறேன்.
என்னது, நீ போட்டு போறியா? களவாணியில நடிச்சது விம்மலு, இது என்னோட கம்மல்.
மட்டன்னா சுக்கா, நீ எல்லாம் ஒரு அக்கா.
என்னடி சொன்னா? என் பொருள் எடுத்தா இதாண்டி கதி.
என்ன யோசிக்கிறீங்க?
இதுல யோசிக்க என்னமா இருக்கு? என்னை விட உனக்கு நல்லா இருக்கு.
அண்ணி, இங்க ஸ்வீட்டான சிறுவாணி தண்ணி. ஜாலி.
தங்கச்சி, சாரிடி.
ஐயோ சாரிங்க.
இட்ஸ் ஓகேங்க, பரவாயில்ல.
ஆ சரி ஓகே.
நீங்க எந்த காலேஜா?
ஆமா, ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன்.
ஓ அப்படியா, நான் உங்க சீனியர் தான்.
அப்படியா?
ஆ.
சரி.
பை the by, உங்க நேம்?
என் பேர் மாலினி. உங்க பேர் என்ன?
என் பேர் மகேஷ். எல்லாருமே என்ன பேபி பேபின்னு கூப்பிடுவாங்க.
சரி ஓகே.
சரிங்க.
ஏய் மச்சான், அந்த பொண்ணை போடுற எவ்வளவு அழகா இருக்கான்ட்டு.
ஹே மச்சான், இனிமே அந்த பொண்ணெல்லாம் பாக்குறவள வச்சுக்காதீங்க டேய்.
நீ ஏன்டா சொல்ற?
என்னது நான் ஏன் சொல்றேன்னா, நானும் அந்த பொண்ணு லவ் பண்ணுகிறோம்.
ஐயா, யார் கால பீலா விடுறா?
பீலா விடுறேனா? இப்ப ப்ரூவ் பண்ணி கட்டா?
ஆ காட்டு.
Hi Malini.
Hi baby.
என் தங்கச்சி கிட்ட லவ் பண்றேன்னு சொன்னியாமே.
உன்ன லவ் பண்றேன்னு சொன்னேன்.
ஆனா அவ என்கிட்ட அப்படி சொல்லலையே.
அவட்ட நான் அப்படி சொல்லலையே.
ஆனா அவ என்கிட்ட அப்படிதான் சொன்னான்.
அவ உன்ட்ட அப்படி சொன்னான்றக்காக நான் இப்படி சொன்ன விஷயத்த அப்படி சொன்னேன்னு ஒத்துக்க முடியுமா? எப்படி எப்படி நீ கேட்டாலும் அப்படி உள்ள விஷயத்த இப்படின்னு சொல்ல முடியாது, இப்படி உள்ள விஷயத்த அப்படின்னு சொல்ல முடியாது. எது எது அப்படி எப்படியோ அதை அதை இப்படி இப்படி தான் வந்து சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம நான் இப்படி சொன்ன விஷயத்த அவ அப்படின்னு சொல்லி கன்வே பண்ணிருக்காளே, அவ அப்படி சொன்னான்னு தெரிஞ்சும் நான் உன்ட்ட இப்படி உள்ள விஷயத்த இப்படின்னு தானே சொல்றேன், அப்படி இப்படி மழுப்பாம எப்படி நீ கரெக்டா சொல்லு?
எப்பா சாமி, அவ எப்படி என்கிட்ட சொல்லல, ஆளை விடு.
ஐயா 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 அவனை தூக்கியா, எனக்கு இருபத்தி நாலு வயசு தான் வந்து என்னய்யா என்ன அதுக்காட்டி தூக்கிட்டீங்க, அவனையும் தூக்கியா ப்ளீஸ்யா.
அம்மா, பூலோகத்துல தங்கெல்லாம் என்ன விலை ஆகுது?
ஐயா அது தங்கம் ஒரு லட்ச ரூபா தாண்டுதியா.
ஒரு லட்ச ரூபாயா?
ஆமாயா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா. அவனை தூக்கியா, அவன் தான் எனக்கு குடிக்க கத்து குத்தான், தம் அடிக்க கத்து குத்தான், கடைசியா ஒரு மூணு மாசமா கஞ்சா அடிக்க கத்து குத்தாயா. ஜாயிண்ட் இது அடி.
ஜாயிண்டா?
ஆமாயா ஆமாயா, ஜாயிண்ட் தான் அது வந்து கீழே கீழ் லோகத்தை அடிச்சா மேல் லோகத்தை பார்க்கலாம், சிவனை பார்க்கலாம்யா அப்படின்னு சொன்னாயா.
ஜாயிண்ட்னா?
மூணாவது கட்டிலு நம்ம சிவனை பார்க்கலாம்னு சொன்னாயா. அடிச்சாயா, கடைசியா உங்களை யமனை பாத்துட்டாயா. ப்ளீஸ் அவனை எப்படியா தூக்கியா, அவனை தூக்கி அவனையா தூக்கி அவனையா. வாயா வாயா வா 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 வா.
இருப்பா இருப்பா பாப்போம்பா.
ஐயா இவன் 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 தூக்கு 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 தூக்கு.
என்னப்பா இவனா?
இவன் இவன்.
என்னப்பா பால் முகமா இருக்கேப்பா?
ஐயா படு விஷம் அவன். வெள்ளையர் நம்பவே நம்பாதீங்க, படு விஷம்.
சரி இருப்பா.
மாறம் இல்லாமல் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்றா குடிச்சுன்னு இருந்தோம், தனியாக போயிட்டான் என்னை விட்டுட்டு.
ஐயா ஐயா வேணாம் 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 ஐயா வேணாம்.
சரி மாறம் வண்டி என்கிட்ட தான் இருக்குது. ஆறு ரெசார்ட்டுக்கு போகலாமா? ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஐயா தூக்கு தூக்கு தூக்கு.
தம்பி ரெசார்ட்னா என்னப்பா?
பொண்ணு பொண்ணு இட்டுட்டு போறான் ஐயா. அவர ரசர்னா ஜிங்ஜாங் மேல அந்த புறம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கீழே ஐயா.
ரெசார்ட்னா என்னப்பா? ஜிங்ஜாங்னா ஆமாப்பா. ஆ தூக்கிடலாம்ப்பா, கவலைப்படாதப்பா, தூக்கிடலாம்ப்பா.
ஆமாய்யா தூக்கியா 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 பொண்ணு
அறுபத்தி ரெண்டு வயசுல தூக்கிடலாம்ப்பா.
ஐயா இப்ப தூக்கியா, அறுபத்தி ரெண்டு வயசுல தூக்கினே உன பாரு. இப்ப தூக்கு.
என்னப்பா என்ன
ஐயா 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 ப்ளீஸ் ப்ளீஸ் அவனை தூக்கியா, அவன் பாரியா அவன் மூஞ்ச.
அப்பதான்ப்பா அவர் ஆயிலே முடியுது. அறுபத்தி நாலு வயசுல ராரி அடிச்சு தூக்கிடலாம்ப்பா.
ஐயோ அப்ப இப்ப எதுவும் பண்ண முடியாதா?
பண்ண முடியாதுப்பா,
ஐயா ஐயா சரி அதை விடுயா. ஒருத்த குஞ்சி ரமேஷ் இருக்காரு, அவரை தூக்கலாமா?
அவரு பாக்கணும்பா.
ஆ வாயா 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 வா வா.
சரிப்பா, அந்த ஜாண்ட்னா ஏதாவது சொன்னீங்களா, இருக்காப்பா?
ஐயா அது இருக்கு, அவர் தான் சப்ளைவே.
ஆ என்ன சொல்றப்பா?
மேல நீ சிவனை பார்க்கலாம். ஆமாய்யா வா வா பார்க்கலாம் வா பார்க்கலாம்.
சரிப்பா.
வாயா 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 வாயா.
கையெல்லாம் வலிக்குது மச்சான். என் ஆள் இருக்கா?
ஆமா, அனுப்புறியா?
அனுப்புறியாவா? மொத்தம் அனுப்புறியாவா? யாரால பத்து பத்தினிடா யாழு டேய் பத்தினிடா. எப்படா நண்பனோட ஆளை பார்த்தா அனுப்புறியான்னு கேட்கணுமா?
மயிறு வாழு பேர் அனுப்புறியாதான்டா.
சாரா மச்சான், ஒரு அவசரத்துல வர வர கோவம் அதிகமா வருதா, அதனால எனக்கு என்ன பண்றேனே தெரியல மச்சான். சாரி மச்சான், நான் போயிட்டு வரேன். வர வர கோவம் வேற அதிகமா வருது, கண்ட்ரோல் பண்ணணும். டேய் தம்பி என்னடா ஆச்சு? ஏன்டா அழுகுற? அட ஒரு நிமிஷம் சொல்றேன் இரு, இருடா ஒரு நிமிஷம் அடிக்கடி சொல்றீங்களா? அழுகாதடா இருடா, கோவம் இருடா கேளுடா சாவுடா. ஐயோ ஆ
தம்பி தம்பி, ஒரு நாலு வயசு பையனை பாத்தியா தம்பி?
அங்க ஒரு பையன் மூளை வளர்ச்சி ஏதோ உங்க பையனுக்கு கம்மியா,
ஐயோ இல்லப்பா இல்லப்பா.
அவனே கல் எடுத்து மண்டை மண்டையா மண்டை மண்டையா அடிச்சிட்டு இருந்தாங்க.
ஐயோ என் பெத்த ராசா. தம்பி தம்பி வா தம்பி, துணைக்கு வா தம்பி.
ஆஹ் நான் வரல, எனக்கு வீட்டுல வேலை இருக்குங்க.
அட தம்பி வா தம்பி. ஐயோ தம்பி வா தம்பி, தம்பி வா தம்பி.
அவன் நான் வரல, எங்க வீட்டுல திட்டுவாங்க, நான் வரலங்க.
வா தம்பி, வா. ஐயோ என்ன பெத்த ராசா இழுத்துட்டு கிடக்குறியா, சாகருக்கு இருக்கியாடா என்ன பெத்த குட்டி, உன்னை எவன்டா அப்படி பண்ணது?
ஐயோ தம்பி, உன்னை யாரா இப்படி போட்டு அடிச்சா? ஏன்டா இப்படி பண்ணீங்க?
சொல்றா, அவனை முட்டை மதிச்சு வச்சு கொண்டுடலாம்.
ஐயோ அதெல்லாம் வேணாம்டா தம்பி, அவன் நல்ல பையன்டா, வேணாம்டா. அடி ரத்தம் வருது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்கம்மா ப்ளீஸ், கூட்டிட்டு போங்கம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்கம்மா, கூட்டு போங்கம்மா, கூட்டு போங்கம்மா. பாரு எப்படியோ பேசி அனுப்பியாச்சுடா சாமி.
டேய் ஆடா.
என்ன டாவா அப்படியே ஒரு கிக்கு விட்டேன்னு வச்சுக்கோ, போயிரும் அந்த சைடு. யாரை பார்த்து டான் இருக்க?
அப்படியா? அந்த பையனை நீ கல்லால் அடிச்சில, நான் என் கண்ணால பார்த்தேன். அவங்க அம்மாட்ட சொல்லிட்டா?
வேணா வேணா ப்ளீஸ்ண்ணா வேணாண்ணா. எங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன நம்பி தானே இருக்காங்க. வேணாங்கண்ணா, கொலை கேஸ்ல என்ன உள்ள தூக்கி போட்டா என்ன முட்டு முட்டு தட்டி நான் சட்டி பண்ண மாட்டேன், சட்டியோட உள்ள உட்கார வச்சிருவாங்கண்ணா. வேணா ப்ளீஸ்ண்ணா சொல்லிடாதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன், என்ன சொன்னாலும் தொட்டு கும்பிடு. வேணா வேணாம் சொல்லுங்கண்ணா.
அப்படி நான் சொல்லாம இருக்குன்னா உன் ஆள் அனுப்புறியாவ? என்கிட்ட அனுப்புறியா?
அனுப்புறியா வேணுமா? அவன் என்னன்னா அனுப்புறியான்னு கேட்கிறோம், நீ என்ன அனுப்புறியான்னு கேட்கிறோம். ஆளா என்னடா உங்களுக்கு ஐயோ, கிடைக்க மாட்டேங்குதே கையில. அம்மா.
ஏய், என்னடி திடீர்னு ஏதோ பொண்ணு மாதிரி பண்ணிட்டு இருக்க?
இனிமே எல்லாமே அப்படித்தான்.
எது? ஓ, அந்த பையனா? இதான் டைமு. இதை சாக்கா வச்சு இவளே பில் கட்ட வச்சிட வேண்டியதான். சோஜா, அப்படியே போய் பில் கட்டிட்டு வந்துரு.
மூடிட்டு பில்ல போய் கட்டுற, சும்மா நை நைன்னு.
ஓ, போயிட்டானா?
ப்ரோ, ஐநூறுரூவா சேஞ்ச் இருக்கு.
சேஞ்சா? டேய் மச்சான், சேஞ்ச் இருக்கு.
ஏய், எங்கடா அவன்?
இரு மச்சான், இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் அவனை போட்டோ எடுத்து வச்சுக்கிறான். இது ஒரு கம்பர்.
ஏ மச்சான்,
அவனை கேட்போம். ப்ரோ, இவன் அந்த சைடு பாத்தீங்க?
இவனா அப்பதான் அந்த சைடு போனான்.
போன் போச்சு, காசும் போச்சு.
அண்ணா, ஊடு பூட்டி நிக்குது, எகிரி குச்சி வரா.
அதுவா, எல்லாம் ஒரு காரணமா தான்டா.
எப்ப இந்த வேலையெல்லாம் நடக்குது?
டேய், அதெல்லாம் தொழில் ரகசியம்டா. ஊர்ல கல்யாணம் ஆன எல்லா ஆம்பளைங்களும் ஞாயிற்றுக்கிழமை வேலை இல்லைன்ட்டு இந்த வேலைக்கு தான் வரானுங்க. நீ இப்பதான் கத்துக்குட்டி, ஆனா நான் பார்த்து கத்துக்க எல்லாத்தையும், சரியா?
அண்ணா, அப்ப மாட்டிக்கின என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் ஏகப்பட்ட திறமைக்குற அண்ணங்கிட்டா. அப்படிதான் ஒரு நாள் உங்க வீட்டுக்காரன் பார்த்துட்டான், டக்குன்னு ஒயர் ஒயர் ரெடி பண்றதுக்கு வந்துட்டான்.
டேய், என்னடா அடிக்கடி எங்க ஊர் பக்கம் வரீங்க?
ஆனா எல்லாம் நம்ம வீட்டு பக்கம் தானே.
என்னது?
அது ஒண்ணும் இல்ல, எல்லாம் உங்கள பார்க்க தானே வந்தேன். சரி இருண்ணே, வீட்டுக்காரி வேற காலையில சீக்கிரம் வர சொன்னா போயிட்டு வரேன்.
அண்ணா யாருண்ணா அவரு?
ஏய் இப்ப போய் வந்தேனே அவங்க வீட்டுக்காரன்டா.
அண்ணா கை வித்த கருணாகரேண்ணா.
சரி அதெல்லாம் விட்றா, வாடா நம்ம ஊர்ல கறி எடுத்து வச்சுக்க, கையில அடிச்சு போயிடுவா.
ஆ சரிண்ணா.
வா வா வாடா.
அண்ணா என்னண்ணா புதுசாக இருக்குது?
டேய் அது எனக்கு வேணுந்துக்கு வாடா. வீட்டை சாவி போட்டு எங்கடா போய்க்கு வா. ஏய் எங்கடி இருக்கிற? தம்பி ஒருத்தர் கொண்டு வந்து சாப்பாடு பாரு வாடி. ஆ ஊர் சும்மா இருக்குதா? சரி வாடா.
அண்ணா யாருண்ணா இவன்?
ஏய் யாரா நீ? இங்க என்னடா பண்ற?
நான் டிவி வரலன்னாங்கண்ணா, அதான் ரெடி பண்ண வந்தேண்ணா. அண்ணா உங்க வீட்டுல கூட டிவி ரிப்பேர் ஆனாங்கண்ணா, சாயங்காலம் வந்து ரெடி பண்ற சொல்றேண்ணா.
அண்ணா என்ன ஃபர்ஸ்ட் போய் என் கூட பாத்துக்கிறேன்.
ஏய் நீ எதுக்குடா வர்ற வீட்டுக்கு? நான் போன வாரம் கேன்சல் கொடுத்துட்டேன்.
மச்சான் ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட.
டேய் மச்சான், டேய் டேய் எரும மாடு, உன் கண்ணென்ன பிடாரேடா வச்சிருக்க? என் அறுபதாயிரம் ரூபாய் போன் இப்படி உடைச்சிட்டியே. வாடா வாடா, காசுறா காசுறா. ஐயோ, காசு இல்லையே மேடம். காசு இல்லாத எதிர ரோட்ல ஜட்டு மாதிரி பறகுற எரும மாடு, மறுபடியும் காசு ஏறுறா. அறுபதாயிரம் ரூபாய்னா சும்மாவா? என்ன குறுகுறுன்னு பாத்துனுக்குற? நீங்க என்ன மேக்கப் யூஸ் பண்றீங்க? ஏய், நான் மேக்கப் யூஸ் பண்ணலன்னா. ஐயோ, நிஜமாவா? மேக்கப் யூஸ் பண்ணாம இவ்வளோ அழகா இருக்கீங்களா? தயவு செஞ்சு மணிரத்னம் சார் ஆபீஸ் சைடு மட்டும் போயிடாதீங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.